ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஏழாம் திருமொழி மூன்றாவது பாசுரம், திருவல்லவாழ் பாசுரம். பூணுலா மென்முலை பாவைமார் பொய்யினை மெய்யது என்ன பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் நீனிலா வெண்குடை வாணனார் வேள்வியில் மண்ணிறந்த மாணியார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பூணுலா மென்முலை பாவைமார் பொய்யினை மெய்யிது என்ன பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் நீணிலா வெண்குடை வாணனார் வேள்வியில் மண்ணிறந்த மாணியார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பூணுலா மென்முலை பாவைமார் பூண்ண ஆபரணங்கள் அணிந்த மென்முலை மார்பகத்தை உடைய பாவைமார் பெண்கள், அழகான ஆபரணங்களை அணிந்த மார்பை உடைய பெண்கள், அவர்கள் பொய்யினை, அவர்கள் செய்ய போகிற சூதினை, அவர்கள இருக்கிற மயக்கத்தை புரிஞ்சுல, அது அந்த பொய்யினைன்னு அர்த்தம். எல்லாருமே பொய் சொல்லுவாளா தெரியல, அந்த மாதிரியான ஒரு மயக்கம், அதில் இருக்கிற பொய்யான சுகத்தை புரிஞ்சுங்களா? பொய்யினைங்கிறத நம்ம பொய்யான சுகம், அந்த சுகத்தை மெய்யுது என்று பேணுவார், அதுதான் உண்மையான சுகம் அப்படின்னு பேணுவார். அதன் வழியே செல்பவர்கள் புரிஞ்சுங்களா? அது பூணுலா மென்முலை பாவைமார் பொய்யினை மெய்யுது என்று பேணுவார், இதுதான் உண்மை, அதுதான் உண்மையான சுகம். ஒரு பொய்யான சுகத்தை மெய்யான சுகம்னு அதை பற்றி அதை பேணுவார். அதை மேலும் மேலும் அடைய ஆசைப்படுபவர்களுடைய பேசும் அப்பேச்சை மெய்யுது என்று பேசுவார்கள். அப்படி பேசுகின்ற அந்த பேச்சை நீ பிழையென கருதினாய் இல்லை, அது தப்பு. பெண்களிடம் கிடைக்கிற சுகம் மெய்யானதல்ல பொய்யானது என்று உனக்கு தெரிஞ்சு அவன் பேசுகிறது தப்புன்னு நீ கருதினால், அதான் வேற ஒன்று அர்த்தம் இல்லை. பூணுனா மென்முலை பாவைமார் பொய்யினை மெய்யுது என்ன பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையென கருதினாயில். என்ன பண்ணணும் நீ?
நீணிலா வெண்குடை வாணனார் வேள்வியில் மண்ணிறந்த. நீநிலா நீண்ட வெண்குடை. நீ நிலான்னா நிலாவை போன்ற பெரிய வெண்குடையாம். புரிஞ்சுதா? நிலாங்கிறது எது போட்டிருக்காருன்னா வெளிச்சத்துக்கு வெள்ளைக்காக மாத்திரம் அல்ல, சைஸை சொல்கிறதுக்கோசரம். நீண்ட பெரிய வெண்குடை, அதை தகுதியானவர் அவர். வாணனார் மகாபலி. வாணனார் அவர் மகாபலி. அவர் அவர் தானமெல்லாம் பண்ணுவார். அவர் வெண்குடைக்கு லாயக்கானவர் அவர். அந்த நீணிலா வெண்குடை அதுக்கு லாயக்கான வாணனார் மகாபலியினுடைய வேள்வியில் அவன் செய்த யாகத்தில் மண்ணிறந்த நான் அளக்க மூவடி அப்படின்னு தான் கேட்டிருக்கு. மாறு கேட்டார். வாமனா போன போது நான் அளக்க என்னடியால் மூவடி தான் கேட்டார். புரிஞ்சுங்களா? அந்த மூவடி மண்ணிறந்த மாணியார். மாணியார்னா யார்? வாமன், வாமனான். மாணியார்னு வாமனனை சொல்கிறார். மாணியார் வல்ல வாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. அந்த வாமனன் வீ வீற்றிருக்கின்ற திருவல்லவாழ் என்று சொல்லு என்று சொல்லு என்று சொல்லுகின்ற வல்லமையை ஆசை வல்லமைக்கு ஆசைப்படும் நெஞ்சே. அதான் இந்த சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே எல்லா பாசுரத்திலும் வரும்னு சொன்னேன் முதல்லையே. படிக்கலாம்னு நினைக்கிற பாசுரம். பூணுனா மென்முலை பாவைமார் பொய்யினை மெய்யது என்ன பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் நீணிலா வெண்குடை வாணனார் வேள்வியில் மண்ணிறந்த மாணியார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.